திருட்டூரில் இலவச டபுள் டக்கர் பஸ் அறிமுகம் துவக்கி வைத்த கலெக்டர் போலீஸ் கமிஷனர் டபுள் டக்கர் பேருந்து என்றாலே சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அதில் செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் நிச்சயம் இருக்கும் இந்த டபுள் டக்கர் பஸ் ஆனது இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொல்கத்தா நகரில் முதலில் இயக்கப்பட்டது அப்போது பிரிட்டிஷ் அரசு இதனை இயக்கி வந்தது இதற்கு அடுத்தபடியாக இந்தியாவின் முக்கிய நகரங்களான மும்பை சென்னை டெல்லி பெங்களூர் போன்ற இடங்களில் இயக்கப்பட்டது தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாலங்கள் அதிகளவில் கட்டப்பட்டு வந்ததால் இந்த டபுள் டக்கர் பேருந்து சேவையானது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் நிறுத்தப்பட்டது இதனிடையே பொதுமக்களை மகிழ்விக்கும் விதமாக டபுள் டக்கர் பேருந்தை கோயம்புத்தூர் விழாவில் மீண்டும் அறிமுகம் செய்தனர் இந்த ஆண்டு பதினாறாவது பதிப்பாக துவங்கியுள்ள கோவை விழாவில் இரண்டு டபுள் டக்கர் பேருந்துகளை அறிமுகம் செய்துள்ளனர் இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி பாடி மற்றும் மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தனர் இது குறித்து கோயம்புத்தூர் விழாவின் ஒருங்கிணைப்பாளர்கள் கூறுகையில் கோயம்புத்தூர் நகரின் பெருமைகளை கொண்டாடும் வகையில் கோயம்புத்தூர் விழா அமைப்பாளர்கள் சார்பில் டபுள் டக்கர் பேருந்து மூலம் கோவை நகரை பொதுமக்கள் சுற்றி பார்க்க கொண்டு வந்துள்ளோம் இன்று டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜனவரி எட்டாம் தேதி வரை பொதுமக்கள் இலவசமாக பயணம் செய்யவும் பிரத்யேக மொபைல் செயலி மூலம் பயணத்தை முன்பதிவு செய்யலாம் எனவும் இந்த பஸ் வவுசி பார்க் புறப்பட்டு முக்கிய சாலை வழியாக சென்று மீண்டும் இதே இடத்திற்கு வந்து சேரும் என தெரிவித்தனர் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து பதினாறாவது கோயமுத்தூர் விழா அதனுடைய ரொம்ப முக்கியமான டபுள் டெக்கர் பஸ் லான்ச் இருக்கும் கோயமுத்தூர் விழா என்பது வந்து கோயம்புத்தூர் மக்கள் கோயம்புத்தூர் மக்களுக்காக ஒன்றிணைந்து ஊர் கூடி கொண்டாடுறதுதான் கோயம்புத்தூர் விழாங்கிறது பதினஞ்சு வருஷமாக நடத்தியிருக்காங்க மோர் தென் ஒன் லேக் பீப்புள் இம்பேக்ட் ஆயிருக்காங்க இன்வால்வ் ஆகியிருக்காங்க ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு ஈவெண்ட்ஸ் நடக்கும் இந்த வருஷமும் வந்து இந்த வருஷத்தோட கோயமுத்தூர் விழா ஆர்கனைசிங் டீம் வந்து ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஈவெண்ட்ஸ் ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆர்கனைசேஷன்ஸ் கூட சேர்ந்து நடத்தலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம் அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மார்க் ஈவெண்ட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்போர்ட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் அட்டான் ஸ்போ மாரத்தான் அண்ட் சைக்ளத்தான் ஃபுட் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் ஷெஃப்ஸ் பிளேட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவிஎஸ் சந்தை இருக்குது அப்புறம் வந்து காம்தூர் மக்களுக்கான டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி காம்தூர்க் டேலண்ட்டுன்னு ஒன்று இருக்குது அப்புறம் ஸ்பெஷல் ஒலிம்பிக்ஸ் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவென்ட் இருக்குது இந்த மாதிரி பல ஈவெண்ட்ஸ் இருக்குது இதில் நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் கூட சேர்ந்து தான் பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா டபுள் டெக்கர் பஸ் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி காம்தூர் விழாவில் லான்ச் பண்ணோம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் பஸ்ஸில் ரெண்டாவது ஃப்ளோரில் ரெண்டாவது டபுள் செகண்ட் டெக்கில் உட்காந்து போகிறது எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு அதை அந்த ஃபீலை திருப்பி கொண்டு வரதுக்கு தான் இந்த வருஷம் முயற்சி பண்ணுறோம் இல்லை ரெண்டாவது பஸ் ரெண்டு பஸ்ஸில் இந்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறோம் ஒரு ஆறு ரூட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம் சிட்டிக்குள்ளே கார்பரேஷன் கூட சேர்ந்தும் சிட்டி போலீஸ் கூட சேர்ந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட சேர்ந்து ஆறு ரூட் ஐடென்டிஃபை பண்ணி அதில் மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து ஃப்ரீயாக இலவசமாக ட்ராவல் பண்ணுறதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது வந்து ஒரு ஆப் இருக்குது அந்த ஆப் மூலிமா வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் ஆறு ரூட்டை பற்றி வந்து ராகுல் கமத் சொல்லுவார் வணக்கங்க சென்ட்ரென்ட் வணக்கங்க ஸோ நிஷாந்த் சொன்ன மாதிரி ஆறு ரூட் இந்த தடவை பஸ்ஸுக்கு பிளான் பண்ணியிருக்கோங்க அது எங்கள் நோக்கம் என்னென்னா ஆறு டிஃப்ரெண்ட் கார்னர்ஸ் கோயம்புத்தூர் டிஃப்ரெண்ட் கார்னர்ஸை பார்த்து தான் நாங்கள் ரூட்டு டிசைட் பண்ணியிருக்கோங்க ஸோ விஎசி பார்க்லேருந்து அவினாசி ரோடு ஒரு ரோட் பண்ணியிருக்கோம் அதுக்கப்புறம் ட்ரிச்சி ரோடுக்கு ஒரு ரூட் இருக்குதுங்க அது இல்லாமல் நம்ம கணபதி ஃப்ளைஓவர் பின்ன கிராஸ்கட் ரோட் காந்திபுரம் சைடும் கவர் பண்ணுறோம் அது இல்லாமல் நாங்கள் மேட்டுப்பாளையம் ரோட் டு கவுண்டர் மில்ஸும் அதுவும் ட்ரை கவர் பண்ணிகிட்ருக்குங்க ஸோ இந்த தடவை என்ன நோக்குன்னா எல்லா சிட்டி கார்னருக்கும் நாங்கள் பஸ் ரீச் அவுட் பண்ணி நிறைய மக்கள் இன்வால்மெண்ட் வந்து செலிப்ரேட் பண்ணணும் தான் அது மெயின் நோக்கம் இந்த டபுள் டெக்கர் பஸ்ஸுக்கு ஸோ நீங்கள் ஆப் வழியாக புக் பண்ணலாங்க அதுக்கப்புறம் பல்க் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஆப்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஒரு லிமிட்டட் தான் ஏன் பண்ணுறோன்னா எங்களுக்கு சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம் ஏன்னா டிராஃபிக் போலீஸ் கிட்டே உட்காந்து சிஓபி சார் கிட்ட உட்காந்து கலெக்டர் சார் கமிஷனர் எல்லாம் சொன்னது நம்ம சேஃப்டி வைஸ் செலிப்ரேஷன் கூட நம்ம சேஃப்டி தான் முக்கியம் ஸோ அதனால் லிமிட்டட் சீட்ஸாக ஒரு ஒரு ட்ரிப்புக்கு தேர்ட்டி சீட் ஸோ அந்த ஆப்பில் நீங்கள் போய் புக் பண்ணி ஃபர்தர் ப்ரையர் டேஸுக்கு நீங்கள் புக் பண்ணி வந்து என்ஜாய் பண்ணிக்கலாங்க சேஃப்டியோட ஸோ ட்ரிப்ஸு நாங்கள் சொன்ன ரூட்லேங்க ட்ராஃபிக் பொறுத்து ஹாஃப் அன் ஹவர் டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரேஞ்ச் ஆகுங்க ட்ரிப்ஸு ஸோ நாங்கள் பிளான் பண்ணது மார்னிங் டென் ஓ கிளாக் டு ஈவினிங் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் ஹாஃப் அன் ஹவர் டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட் ட்ரிப்ஸ் இருக்குங்க ஸோ ரெண்டு பஸ் ஓடுறதுனால நாங்கள் அந்த ஆப்லேயே உங்களுக்கு எங்கே பிக்கப் பாயிண்ட் எந்த பிக்கப் அடுத்த நாள் எல்லாமே அந்த ஆப்லேயே உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்துடுங்க ஸோ பிக்கப் ஸ்லாட்ஸ் இப்போ நீ எவ்வளோ பேர் புக் பண்ணலாம் அந்த ட்ராப் ஸ்லாட்ஸ் எல்லாமே அந்த ஆப்லயே இருக்குங்க வந்து நம்ம ஆக்சுவலாக அதை பார்த்துட்ருக்கோங்க பட் ம மெயினாக நம்ம என்னென்னா சேஃப்டி இது பார்க்கறனால நாங்கள் அந்த ஃப்ளை ஓவர் மேலே ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் பட் சேஃப்ட்டி ரீசன்ஸ் அது க்ளியர் ஆச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு அந்த வியூ அந்த லேக்கோட வியூ எல்லாமே இன்வால்வ் பண்ணுறதுக்கு அந்த லேக் சைடு வியூ வளாங்குளம் லேக் எல்லாம் கவர் பண்ணுறது நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம் டீச்சர் ஓட்ட ஓகே இன்றைக்கு இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர்த்திலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஜான் எயித் வரைக்கும் இந்த ரெண்டு பஸ்ஸு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோங்க ஆப் ஸோ நாங்கள் ஒரு ஆப் டெவலப் பண்ணியிருக்கோங்க ஸோ அந்த ஆப்பில் நீங்கள் இப்போ எல்லாமே இது க்யூஆர் கோடு க்யூஆர் கோடு பார்த்து பார்த்துட்டு நாங்கள் ஆப் அதை புக் புக் பண்ணியிருக்கோங்க இது எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் பட் ஏன் நாங்கள் லிமிட் பண்ணுறதுனால சேஃப்டினால நாங்கள் சொன்னாங்க ஸோ அந்த சேஃப்டி கன்சர்ன்ஸ் அந்த மெயின்டைன் தான் தேர்ட்டி புக்கிங்ஸ் ஈச் ரைட் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க அதாவது ரெண்டு நான் சொன்ன மாதிரி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி டபுள் டக்கர் பஸ் லான்ச் பண்ணும்போதே பயங்கரமான வரவேற்பு இருந்தது அன்னைக்கு அப்போ வந்து ஒரு பஸ் தான் நாங்கள் எங்களால் லான்ச் பண்ண முடிஞ்சுது அந்த அதில் ரொம்ப கம்மி நம்பர் ஆஃப் ஃப்ளைட்ஸ் தான் இருந்தது ரொம்ப அதிகமாக இருந்ததனால தான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அப்புறம் திருப்பியும் இந்த இந்த மாதிரி ரெண்டு பஸ் கொண்டு வரலாம் அதுவும் ரொம்ப முக்கியமாக ஒரே ரூட்டில் போய்ட்டுருக்காமல் கோயம்புத்தூரை சுற்றி பார்க்க போகும்போது எல்லாத்துக்கும் அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும் எல்லாத்தையும் பார்ப்பாங்க எல்லோரும் அதை வந்து பயன்படுத்த முடியக்கான தேவை இருக்குங்க ஒரு நாளைக்கு எத்தனை ரைடு ஒரு அதான் ரைடுங்கிறது ஒரு ஆறுலேருந்து ஏழு ரைடு இருக்குங்க பட் ஆனால் வந்து அது டிபெண்ட்ஸ் பண்ண இந்த டிராஃபிக் தான் முடிவாகும் அந்த புக் பண்ணுறதுலேருந்து ஒரு